அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, புதுமண தம்பதியர்களுக்கு நாம் திருமணம் செய்து வைக்கின்றோம். அந்த தம்பதியர்கள் ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு ஈருடல் ஓருயிராக இருந்து நன்கு இன்பம் அனுபவித்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வம்ச விருத்திக்காக அவர்கள் இணைந்து வாழ்ந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். அப்படி நாம் வாழ்த்தி நடத்தி வைக்கக்கூடிய திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய தம்பதிகள் எல்லோருமே நாம் வாழ்த்துகின்றபடி, நாம் எதிர்பார்த்தபடி, தாய் தந்தையர் மனம் மகிழ்கின்றபடி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இன்பமாக சந்தோஷமாக நல்ல தம்பதியராக வாழ்வது இல்லை. எல்லோரும் வாழ்வதில்லை. சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பிடிக்காமல் கொள்கை வேறாக சுவை வேறாக இருந்து மனஸ்தாபம் மனத்தாங்கல் ஏற்பட்டு விரிவு ஏற்பட்டு விடுகின்றது. விவாகரத்தும் பெற்றுக் கொள்கிறார்கள். அவ்வாறு விவாகரத்து பெற்று பெறாமலும் இருந்தாலும் கூட சிறப்பான முறையிலோ அந்த கணவனுக்கு அந்த மனைவியோ அந்த மனைவிக்கு அந்த கணவனோ சிறப்பான முறையிலே உடன் இருந்து வாழ்க்கை நடத்துவதில்லை. அவ்வாறு அதற்கு காரணம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கும் புரிந்து கொள்ளாமல் கருத்து வேறுபாட்டிலே இணக்கமில்லாமல் வாழ்வதற்கும் கருத்து வேறுபாட்டினாலே மனத்தாங்கலினாலே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதனாலே பிரிந்து வாழ்வதற்கும் எல்லாவற்றிற்கும் இந்த அவரவர்கள் ஜாதகத்திலே உள்ள கிரக நிலைகள் தான் காரணம். சிறப்பான கணவன் மனைவியோ கணவனோ மனைவியோ அமையாது போவதற்கும் அவரவர் ஜாதகத்திலே உள்ள கிரக நிலைகள் தான் காரணம். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் இருந்து லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்தான் என்றால் அந்த ஜாதகருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு ஜாதகத்திலே சூரியனோடு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துக்குரியவனும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதன்படி சித்திரை மாதத்திலே மேஷ லக்னத்திலே ஒருவர் பிறந்தால் அந்த லக்னத்திலே சூரியன் இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஆகையினாலே அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது. மேலும் சித்திரை மாதத்திலே மேஷ லக்னத்திலே பிறந்தவருக்கு ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் இருக்க அவரோடு லக்னத்திற்கு ஏழுக்குடையவனாகிய சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷப லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ரிஷப லக்னத்திலே சூரியன் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஆகையினாலே அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது. அதுபோல மேலும் வைகாசி மாதத்திலே ரிஷப லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அந்த சூரியனோடு லக்னத்திற்கு ஏழு கூடியவனாகிய செவ்வாயும் சேர்ந்திருந்தால், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ஆனி மாதத்திலே மிதுன லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அவர் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்றும், மேலும் அந்த ஆனி மாதத்திலே மிதுன லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அந்த சூரியனோடு ஏழுக்குடைய குருவும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ஆடி மாதத்திலே கடக லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் லக்னத்திலே சூரியன் இருந்து அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவ்வாறு ஆடி மாதத்திலே கடக லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அந்த சூரியனோடு ஏழுக்கூடிய சனி பகவானும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ஆவணி மாதத்திலே ஒருவர் சிம்ம லக்னத்திலே பிறந்தால் அவருடைய லக்னத்தில் இருந்து சூரியன் ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அந்த ஆவணி மாதத்திலே சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அவரோடு லக்னத்திற்கு ஏழுக்குடைய சனி பகவானும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக புரட்டாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே சூரியன் இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவ்வாறு புரட்டாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அந்த லக்னத்திற்கு ஏழுக்குடையவனாக குருவும் சேர்ந்திருந்தால், சூரியனோடு குருவும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ஐப்பசி மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்தால் அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவ்வாறு ஐப்பசி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அந்த லக்னத்தில் உள்ள சூரியனோடு ஏழுக்குடைய செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல கார்த்திகை மாதத்திலே ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் இருந்து நேராக ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அந்த கார்த்திகை மாதத்திலே விருச்சிக லக்னத்திலே ஒருவர் பிறந்து லக்னத்திலே சூரியன் இருக்க அந்த சூரியனோடு ஏழுக்குடிய சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்றும் சொல்லப்படுகிறது. அதுபோல மார்கழி மாதத்திலே ஒருவர் தனுசு லக்னத்திலே பிறந்தால் அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் இருந்து ஏழாம் பார்வையை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதனாலே அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவ்வாறு மார்கழி மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அவரோடு ஏழுக்குடைய புத பகவானும் சேர்ந்திருந்தால், சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல தை மாதத்திலே ஒருவர் மகர லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே இருந்து சூரியன் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவ்வாறு தை மாதத்திலே மகர லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அவரோடு ஏழுக்குடிய சந்திரனும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது.
அதுபோல மாசி மாதத்திலே ஒருவர் கும்ப லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் இருக்க அவர் ஏழாம் இடத்தை பார்க்க அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவ்வாறு மாசி மாதத்திலே கும்ப லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திலே சூரியன் இருக்க அவரோடு ஏழுக்குடைய அதே சூரியன் இருந்தால் ஏழுக்குடைய சூரியன் இருக்க அவருக்கு சிறப்பான கணவன் மனைவி அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல பங்குனி மாதத்திலே ஒருவர் மீன லக்னத்திலே பிறந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியன் லக்னத்திலே சூரியன் இருக்க அவர் ஏழாம் இடத்தை பார்க்க அவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அந்த பங்குனி மாதத்திலே மீன லக்னத்தில் லக்னத்திலே பிறந்தவருக்கு அந்த லக்னத்திலே சூரியன் இருக்க அந்த சூரியனோடு ஏழுக்குடைய புத பகவானும் சேர்ந்திருந்தால் அவருக்கும் சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறாக ஒருவர் ஜாதகத்திலே சூரியன் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை பார்த்தாலும் சூரியனோடு லக்னத்திற்கு ஏழுக்கூடியவன் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.